Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சாதத்தில் கலந்துக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப சுலபமாக 5 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய bachelorsrecipe pachamorkuzhsmbu. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் அரை டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடான உடனே இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, கூடவே காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு அப்படியே லைட்டாக கலர் மாறி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தவுடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். பருப்பு நல்லா ஆற வச்சுட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மோர் எடுத்து வச்சுருக்கேன் கல் சட்டியில். பாருங்கள், நல்லா தயிரை செலுப்பி தண்ணி சேர்த்தாமல் பாருங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மோர் கூட வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி அப்படியே சேர்த்திக்கலாம். பொடி அதிகமாக தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, அடுத்த வாட்டி பண்ணும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். பொடியை மோரில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விடணும். இப்படி கலந்தாலும் சரி, இல்லாட்டி மத்து வச்சு கடைஞ்சி விட்டாலும் சரிதான். பாருங்கள், கட்டி இல்லாமல் அப்படி நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது கூட ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் கருவேப்பிலையும் சேர்த்து அப்படி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மோர்க்குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான பச்சை மோர்க்குழம்பு ரொம்ப ரொம்ப tasty ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு தாளிப்பெல்லாம் தேவையில்லை, இப்படியே கலந்துக்கலாம் சாதத்தில். இது கூட உருளைக்கிழங்கு காரக்கறி இல்லை சேனக்கிழங்கு கறி எது வேணால் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பச்சை மோர்க்குழம்பு இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.